Chinmaya Academy Civil Services உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் வீட்டிலிருந்து tnpscக்கு தயாராகும் இல்லத்தரசிகளா, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுள்ளீர்களா? உங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. நம்ம tnpsc தேர்வாணையம் வந்து group4க்காக நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து 6244 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருந்தே படிக்கும் இல்லத்தரசிகளுக்காக நம்ம ஆன்லைனில் சிறப்பு பயிற்சி வகுப்புகளை எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் சேர்ந்து நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்மளோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா, நம்ம வந்து 10 யூனிட் வைஸ் புத்தகங்களை கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் 50க்கும் மேற்பட்ட தேர்வுகளை நம்ம நடத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் வைஸ் இருக்கும், சிலபஸ் வைஸ் இருக்கும், புக் வைஸ் இருக்கும், ரிவிஷன் டெஸ்ட் அப்புறம் மார்க் டெஸ்ட் எல்லாமே நம்ம நடத்திட்டு இருக்கோம். நம்ம tnpsc தரத்தில் நம்மளோட கேள்விகள் இருக்கும். tnpsc எந்த கோர் ஏரியாவிலேருந்து கேள்விகளை எடுக்கிறாங்களோ அந்த ஏரியாவுக்கு நம்ம ஸ்பெஷல் ஃபோக்கஸ் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மற்றும் ஆப்டிடியூட் தான் நமக்கு வந்து அதிக மதிப்பெண்களை வாங்கி தர்ற பகுதி. ஸோ அந்த பகுதிகளுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் இல்லத்தரசிகள் அனைவரும் நம்ம சின்மயா அகாடமியில் சேர்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.